கார்த்திக் இப்போது அஞ்சலிஸோட சுயரூபம் தெரியாமல் இவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது அஞ்சலி இந்த அளவுக்கு கேடு கெட்டவளாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருக்குமே முன்னாடியே நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த அஞ்சலி ரொம்ப எல்லையை மீறி போனது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திக்கையும் அந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதாவது அஞ்சலி என்ன நினைக்கிறாளோ அது நடந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போது இவங்க எல்லாருமே இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் யாருக்குமே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அதாவது நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க மூணு பேரும் எந்த அளவுக்கு அறிவாளிங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். அவங்களையே முட்டாளாக்குனது மட்டும் இல்லாமல் இப்போது நடுத்தெருவுக்கும் வர வச்சுட்டாங்க. அப்படி இருக்கும்போது கார்த்திக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை. ஆனால் இப்போது நம்ம இலக்கியா, கௌதம் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கார்த்திக் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனாங்க. ஆனால் போனவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு சில விஷயங்கள் எல்லாமே தெரிய வருது. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட சந்தோஷமாக இருக்கிறதுக்காக இது எதையுமே பண்ணல. அதாவது இங்கே நம்ம ஜானகி இருந்துட்டு கண்டிப்பாக அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை சந்தோஷமாக பார்த்துக்க மாட்டான், கண்டிப்பாக சொத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவள் எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருப்பா, ஏன் என் புள்ள கார்த்திகை கொலை பண்ணுறதுக்கு கூட தயங்க மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை அத்தை அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா, ஏன்னா கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி லவ் பண்ணுறா அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி மனசை தேத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை தெரிய வரும்போது தான் இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்க போகுது. அதாவது அஞ்சலிக்கு அந்த சொத்து மேலே மட்டும்தான் கண்ணு, கார்த்திகை லவ் பண்ணாலா இல்லையா அப்படின்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அந்த சொத்துக்காக கார்த்திகையே கொலை பண்ணுறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் இங்கே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் ஒன்றுமே புரியல. அதாவது நம்ம கார்த்திகை நல்லபடியாக இவ வச்சுட்டு இருந்தா அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் அவங்க சவால் விட்ட மாதிரி சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பல இடத்த பிடிக்கிறதுக்காக ஸ்க்ராட்ச்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அஞ்சலி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணி, எஸ்எஸ்கே, இந்த பைரவி, கார்த்திக் இவங்க எல்லாருமா சேர்ந்து பயங்கரமாக பிளான் பண்ணி தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயனும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அதுவும் கௌதம், இலக்கியா இவங்க ரெண்டு பேரும் நடு தெருவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா முதல்ல சந்தோஷப்படக்கூடிய ஆள் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த எஸ்எஸ்கேவுக்கு தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே எதிரி நம்ம கௌதம் தான். கௌதமை எப்படியெல்லாம் அழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேர் வழியிலாம் இல்லை, நிறைய குறுக்கு வழியில் தான் யோசிச்சிருக்காரு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷம் தாண்டி இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருந்துக்கிட்டோம். கண்டிப்பாக எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி, இந்த அஞ்சலி இவங்க எல்லாருமே கூண்டோட ஜெயிலுக்கு போக போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு தான் இப்போ எல்லாமே நடந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு, அதாவது ஜானகி சொல்கிறாங்க கௌதம் கிட்டேயும் இலக்கியா கிட்டேயும், எப்படியாச்சும் கார்த்திகை காப்பாற்றுங்கப்பா, அதாவது உங்கள் தம்பி உன்னை வீட்டை விட்டு விரட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீ அவன் மேலே கோவம்லாம் படமாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவனை வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சுட்டு அவனை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் காப்பாற்றணும், அதுக்கு உண்ட உதவி பண்ணு கௌதம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கௌதம் இருந்துட்டு என்ன ஜானு பேசிக்கிட்டு இருக்க? கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் என்ன அண்ணன்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் இல்லை அண்ணன் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாலும் சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வயிற்றுல பிறக்காம இருந்தாலும் சரி, என்னோட தம்பி கார்த்திக் தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அவனுக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை காப்பாற்றுறதுக்கு நான் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அடுத்ததாக தான் இப்போது இவங்க அஞ்சலியை பற்றின சுயரூபத்தை கார்த்திக்குக்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கணும், அப்போ தான் கார்த்திக்குக்கு எல்லாமே தெரிய தெளிவாக புரிய வரும் அப்படின்ற ஒரு விஷயத்த நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை நோட்டம் விட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அஞ்சலியோட பிளான் என்ன அப்படிங்கிறது வந்து எல்லாத்தையுமே. இப்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கும் அஞ்சலிக்கும் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுது. அதாவது இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமியும் இலக்கியாவையும் இந்த வீட்டை விட்டு துரத்த முடியாமல் இந்த அஞ்சலி பயங்கரமாக தவிச்சுக்கிட்டு இருந்தா. அதாவது கௌதம் இந்த வீட்டோட மகன் இல்லை அப்படின்ட்டு தெரியறதுக்கு முன்னாடி இலக்கியாவை மட்டும் விரட்டணும் அப்படின்ற மாதிரி நினச்சா, எப்போ கௌதமுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, இவ்வளோ சொத்து சாம்ராஜ்யத்துக்கு எல்லாத்துக்குமே கார்த்திக் ஒருத்தர் தான் வந்து இப்போ என்ன சொந்தம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவளுக்கு தெரிய வந்துச்சோ அப்போவே கௌதமியும் விரட்டணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணா பல அட்டம்ப்ட் நடந்தும் அதில் கௌதமியும் இலக்கியாவையும் நிரந்தரமாக வெளியே அனுப்ப முடியல. இப்போது எஸ்எஸ்கே தாக்ஷாயணியோட உதவியால் நம்ம கௌதம் இலக்கியாவை நிரந்தரமாக இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க. அதுவும் அவங்களால மறுபடியும் உள்ளவே வர முடியாத மாதிரி. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது எஸ்எஸ்கேவுக்கும் அந்த அஞ்சலிக்கும் ஒரு சொத்து தகராறு ஏற்படுது. அதாவது கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய சொத்தை இந்த அஞ்சலி பேருக்கு வந்து இப்போ என்ன மாற்றுறதுக்காக இப்போ ஒரு சதி நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அஞ்சலி பேருக்கு மாற்றினா தான் அஞ்சலி அதுக்கப்புறம் கார்த்திகை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த மொத்த சொத்தையும் ஆட்டையை போட முடியும். அவளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த சொத்துல டைரெக்டாக அதாவது அஞ்சலி பேருக்கு போகிறதுக்கு முன்னாடி கார்த்திக் கிட்டேருந்து வர சொத்து, அதாவது இந்த எஸ்எஸ்கே கேட்குறாரு, எனக்கு நீ ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இப்போ என்ன கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இதுக்கு முன்னாடி கார்த்திக்கு சொ சேர வேண்டிய சொத்துல, அதாவது அந்த சொத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் கேட்டிருந்தாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், இந்த எஸ்எஸ்கேப்புக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கேட்குறாரு. என்னடா அது இவ்வளோ பெரிய இதை வந்து பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு அஞ்சலிக்கு. என்னப்பா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை மகளாக தானே பார்க்குறீங்க, மகக்கிட்ட நீங்கள் கணக்கு பார்க்கலாமா? சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற சொத்துக்கள்லாம் இதெல்லாம் வந்து ஒரு ஜுஜுபி மேட்ரு, இந்த சொத்தை மொத்தமும் என் பேருக்கு மாற்றி கொடுத்துருங்க கார்த்திகோட பேரில் இருக்கிறத, அவ்வளோதான், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அஞ்சலி நாங்கள் என்ன உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வாழ வைக்கணும், கார்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாமே கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அதாவது கார்த்திகோட வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சு கடைசியில் இப்போ கௌதமியும் இலக்கியாவையும் அந்த வீட்டை விட்டு துரத்தி உங்களுக்கு அதாவது கார்த்திக்கு அந்த சொத்தை வாங்கி கொடுத்துருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது கார்த்திகோட சொத்து மொத்தத்தையும் நீ சுருட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ அதாவது உன் பாட்டுக்கு ஐம்பது பர்சன்ட் எடுத்துகிட்டு போயிட்டே இரு, நாங்கள் ஐம்பது பர்சன்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்களுக்குள்ள டீல் நடக்குது. அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம கௌதமும் இலக்கியாவும் கண்டுபிடிச்சி கார்த்திக் கிட்ட வீடியோ ஆதாரத்தோடு வந்து காட்ட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அஞ்சலியை மலை போல நம்பிக்கிட்டு இருக்காரு கார்த்திக். அதாவது தன்னோட பொண்டாட்டி தன்னை ஏமாற்ற மாட்டா, அது மட்டும் இல்லாமல் தனக்காக தான் போராடுறா, தன்னை லவ் பண்ணுறா, தன்னோட உரிமைக்காகவும் தன்னோட சொத்துக்காகவும் போராடுறா அப்படின்ற மாதிரி நினச்சி தான் கார்த்திக் இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி மேலே ரொம்ப சந்தோஷத்துலையும் ரொம்ப வந்து பாசத்துலையும் இருந்துகிட்டு இருந்தார். ஆனால் இப்போது நம்ம இலக்கியாவும் கௌதம் ஜானகி மூணு பேருமே அஞ்சலியோட சுயரூபத்தை நிரூபிக்க போது தான் அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு வந்து முளைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு அதாவது அஞ்சலி இவ்வளோ பெரிய பிளான் பண்ணாலுமே கூட எதனா ஒரு வகையில் வசமாக சிக்கி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி அமைதியாக கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா தான் புருஷனாக வச்சுக்கிட்டு, அதாவது இந்த சொத்து இருக்கட்டும், சொத்து கார்த்திக் பேரில் இருக்கட்டும், அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அவ கூட புருஷன் பொண்டாட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் அஞ்சலியோட நோக்கமே வேறையாக இருந்துகிட்ருக்கு, மொத்த சொத்தையும் ஆட்டை போடணும் அப்படிங்கிறது தான். இதில் வேறு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த சிந்தாமணிக்கு வேறு வந்து பார்த்தீங்கன்னா உசுப்பேத்தி விட்டுருக்காங்க. இந்த சிந்தாமணியால் தான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. ஏன்னா சிந்தாமணி இருந்துட்டு நான் கோ கோடீஸ்வரி ஆகிட்டேன், கோடீஸ்வரியோட மக, அதாவது என்னோட மக வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த இடத்துல வந்து ரொம்ப பில்டப் பண்ணதுனால இன்னும் இவங்களுக்கு டவுட் ஆகிட்டு தான் கடைசியில் எல்லாத்தையுமே வந்து அடியோடு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ தான் அஞ்சலியோட சுயரூபம், அஞ்சலி இப்போ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, ஏது நினச்சிக்கிட்டு இருக்கா, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.